எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கம். அம்மா, ஐயா, என்னை பற்றி நீங்கள் புகழ்ந்து பேசினது நான் பெரிய சந்தோஷப்படுகிறேன். நான் வந்து எனக்கு ஆங்கிலம் தெரியாது. கொஞ்சம் ஆறாம் கிளாஸ் வரை படிச்சிருக்கேன். முன்னால் படித்த ஒரு ஆறாம் வகுப்பு வரை. அதுலேயும் டிக்டேஷன் டிக்டேஷன் பாரு டெஸ்ட்டு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா இருக்கும். அதில் ஜீரோவும் வாங்கியிருக்கேன் பத்து மார்க்குக்கு. டிராயிங்கில் மட்டும் ஹையஸ்ட்டு, வேறு ஒன்றும் கிடையாது எனக்கு. இப்போ அடுத்த நாள் பேசிக்குவோம். இப்போ ரெண்டு கவிதையை, இந்த பாடல்களை கவிதையாட்டு வாசிக்கிறேன். வெள்ளை மனம் குழம்பி தவிக்குது, கரைபிடித்த உள்ளம் கதறுது. கயவர்கள் சரித்திரத்தில் வாழ்ந்ததில்லை, நல்லவர்கள் புகழ் அழிவதில்லை. நெஞ்சினில் களங்கம் இல்லை, மனதுக்குள் மாசு இல்லை. சிலர் எம்மை அனுதாப பார்வையிலே பார்க்கையில் இரக்கம் இருக்குது, களங்கம் இல்லை இல்லை. நானும் கண்டேன் பார்த்தேன் நன்றிக்கடனாக, உண்மையில் இது நன்றிக்கடனாக. அவர்கள் குடும்பம் நீடிய காலம் வாழ வேண்டும். குழந்தைகளாக குழந்தைகள் கடவுளுக்கு சமமாக ஒப்பிடுகிறோம். வளர வளர சில கெடுதல் மனதாக மாறுவதேன் புரியவில்லையே புரியவில்லையே. வஞ்சகம் நெஞ்சில் படிந்து வந்தால் வானை நோக்கி வளர வரும். தீயில் வெந்தாலும் தீர்ந்து விடும், தீயவர் மனதில் இருந்தே எரியும். வெள்ளை மனம் குழம்பி தவிக்குது, கரைபிடித்த உள்ளம் கதறுது. கயவர்கள் சரித்திரத்தில் வாழ்ந்ததில்லை, நல்லவர்கள் புகழ் அழிவதில்லை. அடுத்த கவிதையை வாசிக்கிறேன். எல்லோரும் ஒன்றுபடுவோம், மதமே இல்லாத மனதை வைப்போம். நண்டும் நரியும் எதிராளி, நாமெல்லாம் ஒன்றுபட்டால் விருந்தாளி. நல் தர்ம வழியில் நடப்போமே, தாயைப் போல் மதிப்போமே. வானுக்கும் கடலுக்கும் தடமேது, மானுக்கும் மீனுக்கும் தொடர்பேது. மண்ணிலே விளைவதெல்லாம் இனிப்பு கசப்பு புளிப்பு இப்படி பல, இன்னும் பல பல விளையுது. இனிப்பில் க நஞ்சும் இருக்குது, கசப்பில் உடம்பையும் வளர்க்குது. விதவிதமாய் மண்ணில் வளருது, எல்லாம் மண்தானே உருவாக்குது, மண்தானே உருவாக்குது. எல்லோரும் ஒன்றுபடுவோம், மதமே இல்லாத மனதை வைப்போம். நண்டும் நரியும் எதிராளி, நாமெல்லாம் ஒன்றுபட்டால் விருந்தாளி. என்னடா வாழ்க்கை நினைத்து பார், ஒன்றுமில்லை வெறும் மண்ணும் இல்லை, ஒன்றுமில்லை வெறும் மண்ணும் இல்லை இல்லை. ஐயா வணக்கம்.